வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்திருக்காங்க. எனக்கு ஒரே ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ அதே மாதிரி ஈவெண்ட்லாம் முடிச்சு சார் வரத்துக்கு லேட் அடித்து நிறைய பேர் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கள் பொதுச்செயலை பார்த்தோன்னா ஷாக் ஆகிட்டார், என்னடா மணி பதினொன்று பதினொன்றையாவது இன்னும் இத்தனை பேர் நிற்கிறீங்களேன்னு சொல்லி அவர் அந்த இடத்துல மைக் எடுத்து பேசினார். ஸோ அவர் முதல்ல லேட் ஆனதுக்கும் சொன்னார், எனக்கு நீங்களாம் வருவீங்கன்னு தெரியாது, ஆனால் மாவட்ட தலைவர்களை மட்டும்தான் வர சொல்லியிருந்தேன், நீங்கள் இத்தனை பேர் இங்கே வந்திருக்கீங்கன்ற எனக்கு தெரியாது, ஸோ உங்களை இவ்வளோ நேரம் காக்க வச்சுட்டேன்னு சொல்லி அவங்கக்கிட்ட பேசிட்டு நிறைய விஷயம் அட்ரஸ் பண்ணாருங்க. அதுதான் இன்னைக்கு வீடியோவில் எக்ஸ்க்ளூசிவ்னு சொல்லலாம். அதில் முக்கியமான விஷயம், அதாவது பதவியை பற்றி பேசினார். எல்லாருக்குமே பதவி வழங்க போது, அது மட்டும் இல்லாமல் நீ நானுன்றது ஈகோ பார்க்காம எல்லாரும் உழைக்கணும், மக்களுக்கு சேவை செய்யணும். எவனும் பார்த்தீங்கன்னா சும்மா பதவியை வச்சுட்டு சுற்றுற மாதிரி பிளானே கிடையாது. ஸோ மக்களுக்கு எவன் உழைக்கலையோ, எவன் ஒழுங்காக செயல்பாடு பண்ணலையோ இமீடியட்டாக அதை சேஞ்ச் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாலு நியூஸில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாலு வருஷத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த பதவி, அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணிட்டு இருப்பாங்க.